Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு பியூட்டிஃபுல்லான லெட்டர் தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள் பரிசு அளித்ததற்கு நன்றி தெரிவித்து உங்கள் மாமாவிற்கு ஒரு கடிதம் எழுது. ஸோ இது இங்கிலீஷ்லேயே வந்துட்டு அங்கிளுக்கு thank பண்ற மாதிரி, பர்த்டே கிஃப்ட்டுக்கு அங்கிளுக்கு thank பண்ற மாதிரி லெட்டர் எழுதுவோம். ஸோ அதே தமிழ்ல வந்துட்டு எப்படி எழுதணுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் இங்க உங்களுடைய அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. Number two nought eight K K Nagar, K K Nagar, K K Nagar, Chennai, K K Nagar, Chennai fifty nine. Date வந்து twenty three two thousand twenty four. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அன்புள்ள அன்புள்ள மாமாவிற்கு அன்புள்ள மாமாவிற்கு நான் நலமாய் இருக்கிறேன். நான் நலமாய் நான் நலமாய் இருக்கிறேன். நான் நலமாய் இருக்கிறேன். நீங்கள் அதுபோல அதுபோல நலமாய் இருப்பீர்கள். நலமாய் நீங்கள் அதுபோல நலமாய் இருப்பீர்கள் இருப்பீர்கள் நலமாய் இருப்பீர்கள் நலமாய் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அத்தை எப்படி உள்ளார்கள்? அத்தை எப்படி உள்ளார்கள்? அத்தை எப்படி உள்ளார்கள்? அத்தை எப்படி உள்ளார்கள்? கடந்த வாரம் கடந்த வாரம் என்னுடைய கடந்த வாரம் என்னுடைய பிறந்த நாள் அன்று வந்தீர்கள். பிறந்த நாள் அன்று வந்தீர்கள். பிறந்த நாள் அன்று வந்தீர்கள்.
எனக்கு எனக்கு ஒரு அழகான எனக்கு ஒரு அழகான தங்க நிற கை கடிகாரத்தை தங்க நிற கை கை கடிகாரத்தை தங்க நிற கை கடிகாரத்தை தங்க நிற கை கர கடிகார அன்பளிப்பாக அன்பளிப்பாக கொடுத்தீர்கள் அன்பளிப்பாக கொடுத்தீர்கள் அன்பளிப்பாக கொடுத்தீர்கள். அது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. அது மிகவும் பயனுள்ளதாக பயனுள்ளதாக உள்ளது. அது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. நன்றாகவும் உள்ளது. நன்றாகவும் நன்றாகவும் உள்ளது. பயனுள்ளதாகவும் உள்ளது, நன்றாகவும் உள்ளது. உங்கள் பரிசுக்கு உங்கள் பரிசுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்கள் பரிசுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்கள் பரிசுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். குழந்தைகளிடம் குழந்தைகளிடம் என் அன்பை தெரிவிக்கவும். என் அன்பை தெரிவிக்கவும். குழந்தைகளிடம் என் அன்பை தெரிவிக்கவும். அன்புள்ள உங்க பேர் எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்க பேர் என்னவோ அது மேலே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் உரைமேல் முகவரி. உரைமேல் உரைமேல் முகவரி. ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக எழுதாம விட்டுறாதீங்க. இதுக்கே தனியாக ஒன் மார்க் அலர்ட் பண்ணியிருப்பாங்க. உரைமேல் மிக முகவரி கம்பல்சரி எழுதுங்க. உரைமேல் முகவரி திரு சரவணன் number முந்நூற்றி எட்டு, ஏஆர் நகர் ஏஆர் நகர், மதுரை ஆறு லட்சத்தி இரநூத்தி பத்தொம்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு letter writing English and Tamil, speech English and Tamil, கட்டுரை இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வேணும்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உடனே லைவாகவும் இல்லைன்னா முடிஞ்சா எல்லா வீடியோவும் போஸ்ட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel J S J JESY spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு channel J S J JESY English grammar channel, அதில் கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம அந்த சேனல் விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.